வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா வாரத்தோட தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சரிவில் தான் காணப்பட்டுச்சு. ஆனால் முடிவில் அதோடைய ஏற்றத்தில் காணப்படுது. நம்மளுக்கு சரிவு போக ஏற்றம் மட்டுமே பார்த்தீங்கன்னா 17,500 ரூபாய், குறிப்பாக 22 தங்கத்தோட விலையில காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் எவ்வளோதான் சரியும், எப்போ சரியுங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 110 ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,10,000 காணப்படுது. இதில் மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3,000, சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சமாக 6,000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை நம்ம அடுத்து 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,758 காணப்படுது. இன்னைக்கு விலை மாற்றம் இல்லாமல் காணப்பட்டாலும் இந்த 9,758ங்கிறதே வந்து ரொம்பவே அதிகப்படியான விலை தான். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 78,000 கடந்து 78,064 அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தா வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3,500, சரிவுன்னு பார்க்குறப்போ 3,000லேருந்து 3,800 வரைக்கும் அதிகபட்சமாக ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க வேலை. 22 தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 9,000 எந்த நேரத்திலையும் தொடலாம் அப்படிங்கிற ரேஞ்சிலே காணப்படுது. ஒரு கிராம் 8,945 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 71,560 ரூபாயாக காணப்படுது. இதுவும் நம்ம வந்து ஒரு வரலாற்று உச்சம் தான். நம்மளுக்கு 71,000 தாண்டதே பெரிய விஷயமா காணப்பட்ட வேலையில 71,500யும் இது கடந்து காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவா இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 3,000, சரிவுன்னு பார்க்குறப்போ 2,800லேருந்து 3,200 வரைக்கும் அதிகப்படியாக ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இந்த வேலையில பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் நம்மளுக்கு 5,000 5,500 புள்ளிகள் கடந்த வாரத்தில் உயர்ந்து காணப்படுது. இப்படி இந்திய பங்குச்சந்தை உயர்ந்து காணப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு எதிராக அமைய போகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் வந்து பங்குச்சந்தைகள் சரியுதோ அப்பதான் வந்து தங்கத்துல மக்கள் அதிகமாக முதலீடு செய்வாங்க. இப்போ பங்குச்சந்தை ஏற்றம் அடையிறப்ப என்னாங்கன்னா பங்குச்சந்தை பக்கம் நிறைய பேர் முதலீடு செய்ய போவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில தங்கத்தோட குறுகிய காலத்துல அதிகமான லாபங்கள் கிடைக்கும். அந்த லாபத்துக்காக முதலீட்டாளர்கள் வந்து பங்குச்சந்தை பக்கம் போவாங்க. ஆனால் பங்குச்சந்தையில் எந்த அளவுக்கு லாபம் வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ அதே போல நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால் நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு பண்றப்ப லாபம் நஷ்டம் ரெண்டையுமே பார்த்துட்டு முதலீடு பண்றது பரவாயில்லை. ஆனால் தங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா லாபம் மட்டும்தான் வருது. அதே போல குறிப்பாக இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தை நீங்கள் போன வருஷம் வாங்கினா எக்கச்சக்கமான லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்.